ஐம்பத்தி நாலாவது நாள் ஆரம்பிக்கும் போதே கிச்சனில் வந்து ஏதோ கேட்குறாங்க மஞ்சரி. அப்போவே அருண் பேசிகிட்டு இருக்காரு, அப்பா போதுண்டப்பா, இவங்க வெளியில் போனால் இவங்கள பார்த்தா கூட நான் பேச மாட்டேன், பஸ்ஸில் கூட பே பண்ணிவிட்டு நான் போயிருந்தேன்னா கூட இறங்கி போயிடுவேன், எனக்கு போனால் போதும் ரூபான்னு அப்படின்னு சொல்கிறாரு. அது எனக்கு அதுவே எனக்கு அவ்வளோ டேஸ்ட்ஃபுல்லாக இல்லை. எதாக இருந்தாலும் அங்கேயே பேசுகிறோம், அவ்வளோதான். அதை வந்து ஒரு மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பேசுகிறது நல்லா இல்லை அப்படின்னு நான் நினச்சேன். முடிஞ்சிட்டு அடுத்ததாக இந்த குழந்தைகள் ரெண்டு பேர் பேராசூட்டுன்ற ஒரு வெப்சீரிஸ் வருதுன்னு சொல்லிட்டு அது ப்ரொமோஷனுக்காக குழந்தைகள் சக்தி அண்ட் இயல் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ரொம்ப அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஒரு ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இல்லை. அந்த சக்தி வந்து அவ்வளோ பேசுகிற சின்ன பையன் அவ்வளோ பேசுகிறாங்க, ஒரு சின்ன தடுமாற்றம் இல்லை, எங்கேயும் எந்த குழப்பமும் இல்லை, அப்படியே ஃப்ளூயண்ட்டாக அழகாக வருது. அது குட்டி பொண்ணு, அதுவும் அவ்வளோ அழகாக பேசுது. ரெண்டு பேரும் அந்த கேம் வேறு வச்சுருந்தாங்க. அங்கே ஸ்பெண்ட் பண்ண அது வந்து எல்லா கண்டஸ்டன்ட்ஸ்க்குமே ஒரு பெரிய சேஞ்சாக ஒரு ஒரு பெரிய சக்தியே கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப நல்லா அவங்க வந்த வேலையை முடிச்சுட்டு போனாங்க. ஒரு ப்ரோ ஒரு வீடியோவும் போட்டாங்க, ப்ரொமோ வீடியோவும் போட்டாங்க, இப்போ வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பிரேக்ஃபாஸ்ட் ஆரம்பிச்சது. இவங்க வந்து ப்ரெட் ஆம்லெட் போட்டாங்க. ப்ரெட் ஆம்லெட் போட்டுட்டு எல்லாருக்கும் கொடுக்கும்போது எல்லாரும் பசின்னு சொன்னதுனால அருண் என்ன பண்ணார், அவர் தானே கிச்சன் இன்சார்ஜ், அதனால அவர் என்ன பண்ணார், ஒரு ப்ரெட் பீஸ் எல்லாருக்கும் கொடுக்கலாம் எக்ஸ்ட்ராவான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு கொடுக்குறாரு. அப்போ எல்லாருமே கேட்குறாங்க, இந்த டோஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்களா, டோஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்களான்னு. அப்போது அவங்க வந்து ரொம்ப பிஸியாக அவங்க ஒரே ஆள் தான் செஞ்சிட்ருக்காங்க ஜாக்கு. இது எனக்கு ஒன்றும் புரியல. ஆக்சுவலி இதுக்கு வந்து மூணு பேர் இருக்காங்க, ஜாக்கு, சௌந்தர்யா அண்ட் தர்ஷிகா, மூணு பேரும் இன்சார்ஜாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து எப்போவுமே ஜாக் தான் செஞ்சிட்ருக்காங்க. ஏன் ஜாக் கூப்பிட மாட்டாங்களா, வா கூட நீயும் செய்யின்னு சொல்ல மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. இல்லை அது ஜாக்கே செய்யட்டும்னு இவங்க விடுறாங்களான்னு எனக்கு தெரியல. இது ஜாக் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சுக்கிட்டு நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன்னு காட்டுறதுக்காக இப்படி பண்ணுறாங்களா, என்ன காரணம்னு புரியல. ஆனால் அவங்க மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, ஆனால் இவங்க போட்டு கொடுக்கல. இது யாரும் அது வந்து அதை கரெக்டாக கேட்க மாட்டேன்றாங்க. எல்லாம் போட்டு தரீங்களான்னு கேட்குறாங்களே தவிர, ஏன் இவங்களும் தானே இன்சார்ஜு, ஏன் ஒரு அடுப்பு சும்மா தானே இருக்குது, ஏன் ஒரு கல் சும்மா தானே இருக்குது, போட்டு தரக்கூடாதா அப்படின்னு கேட்க மாட்டேன்றாங்க. இவங்க கூட கேட்குறாங்களே தவிர, மஞ்சரி நாங்கள் நானே போய் போட்டுக்கலாமான்னு கேட்குறாங்களே தவிர, ஏன் இவங்க போ அவர் என்ன சொன்னார் அப்படி தீபக் சொல்லும் பொழுது என்ன சொன்னாருன்னா, அவங்க போட்டு தருவாங்க, நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க போட்டு தருவாருன்னு சொன்னார். அப்படி போடும்போது அது வந்து ஹெல்த் ட்ரிங்க்குக்கு சொன்னார். அது இங்கேயும் அப்ளை ஆகும் இல்லையா? இவங்க கேட்கும்போது அந்த அடுப்பில் அவங்க போட்டு தரலாம்ல, அது போட்டு தரல. அதை இவங்களும் கேட்குற மாட்டேன்றாங்க, அவங்களும் வாலண்டியராக வந்து பண்ணலை.
ஸோ இது வந்து போயிட்டே இருந்தது. மஞ்சரி கேட்டாங்க. மஞ்சரி வந்து கேட்கும்போது இவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு சமையல் வேறு இருக்குது, மத்தியானம் சாப்பாடு வேறு இருக்குது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இன்னும் கொஞ்சம் பட்டர் தரீங்களான்னும் போது அவங்க ஒன்றுமே சொல்லலை. அதனால அவங்க உள்ளே போயிட்டாங்க. என்னால் இப்படியே சாப்பிட முடியல, எதனா போட்டாதான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போயிட்டாங்க. அப்போ ஜெஃப்ரி வந்து எனக்கு பட்டர்ன உடனே பட்டர் கொடுத்தாங்க. அப்போ மஞ்சரி கேட்டாங்க, அப்போ நான் கேட்டபோது இல்லைன்னு சொன்னியேன்னு. ஐயோ நான் கவனிக்கல, வா நீ டோஸ்ட் தான் நான் எனக்கு காதில் விழுந்தது, நீ வா வான்னு சொல்லி கூப்பிட்டு சாரி நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. அது அதோட முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேருமே ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, அதோட முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணார், முத்துக்குமரன் தான் போய் கேட்டிருக்காரு எனக்கு டோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்போ வந்து இவங்க வந்திருக்காங்க. சௌந்தர்யா வந்து நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகிட்டே இருந்தது. அப்போ வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஐயோ அது என்ன இருக்குது, டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, தன்ஷிகா சாப்பிட்டு சும்மா தானே இருக்கா, அவளை தாராளமாக போட்டு கொடுத்துருக்கலாம், என்ன கேட்டால் கூட போட்டு கொடுத்துருப்பேனே அப்படி என்னையும் அப்படின்னு தான் சேர்த்து தான் சொன்னாங்க. அதுக்குள்ளே விஷால் வந்து இந்த பார் த பேசுகிற பார், தன்ஷிகா பற்றி பேசுது பாரு, இப்போ பாரு ஒன்றும் பேச மாட்டா பாரு இப்போ இப்போ அப்படின்னு. இதுக்கு ஜாக் என்ன வாயை திறக்க முடியும்னு எனக்கு தெரியல. இப்போ ஜாக் வாயை திறந்தா தப்பாக தான் போகும். பண்ணுன்னு சொன்னாலும் தப்பு, பண்ணாதேன்னு சொன்னாலும் தப்பு. இது த தன்ஷிகா வந்து அவங்களா தெரிஞ்சுக்கணும், சாப்பிட்டுட்டு சும்மா தானே இருக்கோம், அவங்களுக்கு போட்டி தரலாமேன்னு தாராளமாக வந்திருக்கலாம். சௌந்தர்யா வந்தாங்க இல்லையா, சௌந்தர்யா வந்து நான் பண்ணித்தரேன்னு வந்தாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களும் வந்திருக்கணும்ல. ஆனால் இதெல்லாம் வந்த பிறகு அவங்களுக்குமே ஒரு நம்ம பேர் கெட்டுடும்னு நினச்சாங்களோ, இல்லை நம்ம பண்ணது தப்புன்னு நினச்சாங்களோ, அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இது எங்கள் மேலே தான் மிஸ்டேக்கு, நான் பண்ணியிருக்கலாம், இல்லை சௌந்தர்யா பண்ணியிருக்கலாம், இந்த டீமில் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம், பட் ஒரு செஃப்பே செய்யட்டோன்னு நாங்கள் விட்டுட்டது தப்பு தான், இனிமேல் நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்போ அருண் வந்து ஒரு வார்த்தை விட்டுட்டார், ப்ரெட்டு ஒரு தந்ததே இவ்வளோ பெரிய பிரச்சனையான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ என்ன ப்ரெட்டு தந்ததே தப்புன்னு சொல்கிறீங்களான்னு மஞ்சரி கேட்டாங்க. அவ்வளோதான், பயங்கரமாக ட்ரிகர் ஆகிட்டு அவர் வந்து அவங்கக்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. உங்ககிட்ட நான் பேசலைன்னு ஒரே ஹீட்டடாக உடனே மஞ்சரிக்கும் கோவம் வந்துருச்சு. என்ன நீங்கள் பேசும்போது நானும் ஒரு கண்டஸ்டன்ட் தான், நானும் பேச தான் பேசுவேன், ஏன் பேசக்கூடாதுன்றீங்கன்னு அப்படியே வளர்ந்துட்டே போயிடுச்சு. அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அவங்க வந்து கேப்டன் கிட்ட கொண்டு போகிறாங்க. ஆஸ் யூஷுவல் கேப்டனும் புரிஞ்சுக்கலை, இதை அருணும் புரிஞ்சுக்கலை, அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கலை, ரெண்டு பேருமே கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அது இன்றைக்கி தீபக்குக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. தீபக் வந்து நான் இப்போ வந்து கேப்டனாக பேசலை, நான் தீபக்கா தான் பேசுகிறேன், அருண் மேலே எந்த தப்பும் கிடையாது, அது அந்த அந்த பாடி லாங்குவேஜ் தப்புன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கையெடுத்து கும்பிடுறது எப்படி தப்பாகும்? இப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, அது எப்படி நீங்கள் காலில் விழுந்தா தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி தானே அது, அது ஒரு இன்சல்ட்டாக தானே எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் ஒத்துக்கல, அது தப்பே கிடையாது அருண், நீ கண்டினியூ பண்ணு, அதே மாதிரி பண்ணு அப்படின்னு. அப்புறம் இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ தீபகா பேசுகிறீங்களா கேப்டனாக பேசுகிறீங்களா? அவர் நான் தீபகா தான் பேசுகிறேன்றார். அப்போ எனக்கு கேப்டன் கிட்ட பேசணும் அப்படின்றாங்க. அப்போ கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு வராரு. வந்துட்டு நான் இப்போ கேப்டனாக வந்திருக்கேன், அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்போ இவங்க சொன்னாங்க, திருப்பியும் சொன்னாங்க அவங்க, அது வந்து தப்பாக இருக்குது, என்ன ட்ரிகர் பண்ணுது, அது அது வந்து அதனால் நானும் தான் பேசிடுறேன், அது தப்பாக இருக்குது, அது மாதிரி பண்ண வேணான்னு நான் வந்து சொல்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே தீபக்கா ஒரு டெசிஷன் எடுத்துட்டீங்க, ஒன் சைடடாக எடுத்துட்டீங்க. நீங்கள் கேப்டனாகவும் அதே தான் கண்டினியூ பண்ணுறீங்க. நீங்கள் ஒன் எப்போ ஒரு டெசிஷன் எடுத்துட்டீங்களோ அப்போ கேப்டன் ஆகிட்டு உங்களால் மாற முடியல. நீங்கள் ரெண்டு சைடும் கேட்கல, ஒரு சைடு கேட்டே தான் நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. இதுக்கு வந்து நான் இன்னொரு பூவை கட் பண்ண போகிறேன்றாங்க. இவருங்க வளர்க்குறாங்க பேச்சை, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம்னு வளர்க்குறாரு, வேறு யாருக்கு என்னன்றாரு. எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, ஜாக் வந்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்றாங்க, சத்யா சொல்கிறாரு, அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் வந்து ச சமையல் ஒரே கஷ்டம் கஷ்டம். அது மஞ்சரி என்றைக்குமே சமையல் கஷ்டம் இல்லை, சும்மா இருக்கீங்கன்னெல்லாம் சொல்லவே இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சு, இவங்க சொல்கிற எல்லாரும் டார்கெட் பண்ணுறது வந்து மஞ்சரி தான் என்னமோ ஒரு பெரிய அரக்கி மாதிரியும், அவங்க ரொம்ப க சமையலில் செய்கிறவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தணும்னு பேசுகிற மாதிரியும் என்னென்னமோ கொண்டு வந்துட்டாங்க. தன்ஷிகாவை வந்து நீங்கள் சாப்பிட்டதை வந்து எட்டி பார்த்தாங்க, அவங்க ஏதோ கேட்டாங்க, ஐ ஸ்வேருன்னு அருண் வந்து எனக்கு சாப்பிட எடுத்துன்னு போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது, நான் அழுதுட்டேன் அப்படிலாம் சொல்கிறாரு. இது வந்து ஒரு சின்ன விஷயத்த அவர் தான் பெருசு பண்ணுறாரு. இது ஒரு அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு ஆஸ் அ ஃப்ரெண்டாக தான் கேட்டேன் அப்படின்னு. தர்ஷிகாவும் சொல்லிட்டாங்க, ஆமாம் அவங்க ஒரு ஃப்ரெண்டாக தான் கேட்டாங்க, அது அருணுக்கு வேறு மாதிரி தெரிஞ்சதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க, ஒரு ஃப்ளவரை கட் பண்ணிட்டாங்க. இது நீங்கள் வந்து ஒரு ஃபேராக இல்லை கேப்டன், ரெண்டு சைடும் கேட்கல அப்படின்னு சொல்லி கட் பண்ணாங்க. ஆனாலும் கூட எனக்கு சாச்சனா கட் பண்ணது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சாச்சனா வந்து ரொம்ப நிதானமாக பேசி அவங்க சொல்ல வந்ததை கன்ஃபர்ம்டாக சொல்லி கட் பண்ணாங்க. ஆனால் இவங்களை மஞ்சரியை வந்து எவ்வளோ குழப்புறாங்க. அவர் வந்து தீபகே ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அவங்களும் நிற்கிறாங்க. இதுதான் ஒரு மஞ்சரிக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்டான்னு தெரியல, யார் எது சொன்னாலும் நிற்கிறாங்க, அதை கேட்குறாங்க, கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதெல்லாம் சாச்சனாக்கிட்டே இல்லை, நீங்கள் யார் எது சொன்னாலும் நான் கட் பண்ணுறேன்னு. இப்போவும் கட் பண்ணுறதுக்கு எல்லாரும் அப்போஸ் பண்ணுறாங்க, நாங்களாம் எதிர்க்கிறோம், எப்படி கட் பண்ணுவேன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் இந்த வாட்டி டெசிஷன் எடுத்து கட் பண்ணிட்டாங்க. பட் வந்து கொஞ்சம் தடுமாறுனாங்க அவங்க. அது சாச்சனாவே ரொம்ப அழகாக பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி முடித்த பிறகு கூட எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ பவித்ரா எழுந்து நின்றாங்க. பவித்ரா எழுந்துட்டு சொன்னாங்க, இது வந்து எனக்கு ரொம்ப தப்பாக படுது. ஒருத்தர் ஒரு விஷயம் சொன்னாங்க, அது கேப்டன் கிட்ட கொண்டு போகிறாங்க, அட்ரஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் பேசுகிறாரு. அப்போது ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் இருக்கிற பர்சனல் இஷ்யூவாக தான் எனக்கு தெரியுது. இது வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்காக நடந்த மாதிரி எனக்கு தெரியல. அந்த பர்சனலை வச்சுக்கிட்டு தான் அவரும் பேசினார், அதனால தான் இவங்களும் ட்ரிகர் ஆனாங்க. ஆனால் எல்லா கண்டஸ்டண்ட்டும் சேர்ந்து அவங்க மேலேயே வந்து பழி சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? ஒரு ஒரு பெண்ணை உட்கார வச்சு இவ்வளோ பேர் பேசுனீங்கன்னா அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க இதை அப்படின்னு பவித்ரா சொன்னாங்க. எக்ஸலண்ட்டாக இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நான் பவித்ராவை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். ரொம்ப அழகாக எழுந்து சொன்னாங்க. அவங்க சொன்ன உடனே ஆனந்தியும் எழுந்து சொன்னாங்க, ஆமாம் எனக்கும் இது ஃபேராகவே படலை அப்படின்னு ஆனந்தியும் சொன்னாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ண உடனே தான் மஞ்சரி பிரேக் ஆகிட்டாங்க. மஞ்சரி எழுந்து ஓடிட்டாங்க ரூமுக்கு. ரூமுக்கு போன உடனே அன்ஷிதா நினைக்கிறேன், பவி போ போ பின்னால் போ போன்னு சொன்னாங்க. ஸோ பவித்ராவும் ஆனந்தி எழுந்து போனாங்க. அப்போ ஜாக் என்னடா அப்படின்ன உடனே சத்யா, ஆ அதான் தெரபிஸ்ட் போகிறாங்களே பின்னால் ரெண்டு பேர் அப்படின்னு ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாரு. அதுவும் it is not இந்த ஒரு ரைட் ஸ்பிரிட்டில் இல்லை. அது யாரோ ஒருத்தர் பிரேக் ஆகி போகிறாங்கன்னா ஒருத்தர் கன்சோல் பண்ண போனால் தப்புன்னு இருக்குது. இவங்களுக்கெல்லாம் பாய்ஸ்க்கெல்லாம் யாரும் பண்ணலையா, இல்லை மற்ற கண்டஸ்டன்ஸ் யாருக்குமே யாருமே பண்ணலையா? சத்யா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போயிட்டுருக்கிறது நல்லாவே இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இவங்க பேசிகிட்டு இருக்காங்க மூணு பேரும், ஆனந்தி அண்டு பவித்ரா, இவங்க மஞ்சரி. அப்போ மஞ்சரி கேட்குறாங்க, இது வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இப்போ இந்த பாடி லாங்குவேஜ் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு, ஆனால் இதே தானே ரியா பண்ணாங்க, அப்போ ரியா வந்து பண்ணும்போது அது தப்புன்னு சொல்லி எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போனாங்க அதை, அப்போ இப்போ மட்டும் இவர் பண்ணும்போது தப்பு இல்லைன்னு சொல்கிறாரு, அது எந்த விதத்தில் நியாயம்? இதே அருண் தானே கொண்டு வந்தார் அன்றைக்கி அந்த ப்ராப்ளத்தை அப்படின்னு கேட்குறாங்க. எக்ஸாக்ட்லி கரெக்ட் கொஸ்டின் அது. இன்னும் கூட எனக்கு வந்து ஈவன் சௌந்தர்யாவை கூட அது சொன்னாங்க, பாடி லாங்குவேஜ் வந்து தப்பாக இருக்குது, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு. அந்த பாடி லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங்னே வ வர வச்சதுன்னு நான் நம்புகிறேன். பட் என்னமோ அவங்கெல்லாம் சேர்ந்து அதை ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி சொன்னாங்க. நான் அன்றைக்குமே சொன்னேன், ஒரு பாடி லாங்குவேஜ்ன்றது அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து இருக்கலாம், ரொம்ப நாளாக இருக்கலாம், அதை வந்து மாற்றணுன்றது வந்து இவங்க அப்படியே ஒன்று ஒரு யாரையும் ஹர்ட் பண்ணாத வரைக்கும் அதை எதுக்கு மாற்றணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னவங்க தான் இவங்கெல்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து அவருடைய பாடி லாங்குவேஜை மாற்றிக்க மாட்டேன்றாரு. இது வந்து தீபக் இப்படி சொல்லிட்ட உடனே அவருக்கு வந்து இங்கே நான் நோட்டீஸ் பண்ணுறது, அருண் வந்து ஆன் his own அவராக யோசித்து செய்யும்போது ரொம்ப நல்ல எக்ஸலண்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிறாரு, எக்ஸலண்ட் பர்சனாக இருக்கார். ஆனால் மற்றவங்க பேச்சை கேட்கும்போது தான் அவர் மாறி போகிறாருன்றது தான் நான் அவரை பற்றி பண்ண அனாலிசிஸ். இப்போ தீபக் ஏற்றி விட்டுட்டார். தீபக் என்ன சொல்லிட்டாரு, நீ பண்ணு, ஒன்றும் தப்பு கிடையாது, நீ அப்படியே பண்ணுன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அதே ஈகோவில் தான் இருக்கார். முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். முத்துக்கிட்ட பேசும்போது முத்து பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, முத்துவை நீ வந்து பேச்சு உனக்கு பேச்சில் தான் ரொம்ப இதாக இருக்குது, நீ பேச்சிலேயே வின் பண்ணிடலான்னு நினைக்கிற அப்படின்றார். என் பேச்சு இருக்குதுன்னா அதில் கை தட்டுறாங்கன்றதுனால நீ வந்து அப்படியே அதுலேயே போயிடலான்னு நினைக்கிற, அதை தவிர உனக்கு எதுவுமே தெரியல, உனக்கு ஒன்றும் விளையாட தெரியல, பேச்சிலேயே ஜெயிக்கணும்னு பார்க்குறேன். அப்புறம் சொன்னேன், இதுக்கு முன்னாடி கூட ஜெயிச்சிருக்காங்களேன்னு. ஆ பத்தியா பர்சனலாக பேசுகிற பற்றியா பர்சனலாக பேசுகிற பற்றியா அப்படின்ட்டு அப்படியே சைகை பண்ணிகிட்டே போகிறாரு. பேசி பேசிகிட்டே இரு பேசிட்டே இரு. அது ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்குது. அது அது வந்து அந்த சேட்டை பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்களா குழந்தைங்கள, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கார் அவர். இது வந்து தீபக் கொடுத்த ஒரு ஒரு தைரியம் இதே தான் அவர் கிச்சனில் பண்ணுறாரு. கிச்சனில் வந்து தீபக் வந்து இதெல்லாம் உன்கிட்ட கொடுத்துருக்கேன், இதெல்லாம் உன்னுடைய பவர்ஸ், இதைப்படி நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கோட்டை தாண்டவே மாட்டேன்றாரு. அவர் சொன்னதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு தான் போகிறாரு. அங்கே கொஞ்சம் தானாக யோசித்து சிலது செய்யலாம் அப்படின்னு உனக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா அந்த அதிகாரத்தில் என்னென்ன பண்ண முடியும்னு நினைக்கலாம், பண்ண மாட்டேன்றாரு. அப்படியே அதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறாரு. அதுதான் அவருக்கு இருக்கிற சிக்கல்னு நான் பார்க்குறேன் இந்த இடத்துல. ஸோ இதுக்கப்புறமா அவர் ரூமுக்கு போயிட்டு மஞ்சரிக்கிட்ட போய் சாரி கேட்குறாரு. நான் ஒரு ஆஸ் அ கேப்டனாக நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிறேன். சாச்சனா கட் பண்ணும்போது கூட நான் கோவப்படலை, அவங்க என்ன சொன்னாங்க, நம்மக்கிட்ட என்ன கரெக்ட் பண்ணணும்னு தான் நான் யோசித்து பார்த்தேன். இப்போ நீங்கள் பண்ணதையும் நான் யோசித்து பார்க்குறேன், அது என்னுடைய தப்பு இருக்குன்றதை நான் உணர்கிறேன். இனிமேல் இது நடக்காமல் இருக்க முயற்சிக்கிறேன். முடியாது, நடக்காது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நானும் ஒரு ஹியூமன் தான், அதனால் அந்த மாதிரி முயற்சிக்கிறேன், I am very sorry அப்படின்னு சொல்லி சாரி கேட்டு போயிடுறாரு. அது வந்து இன்னுமே அவங்களுக்கு பாவம் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க மஞ்சரி, பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அவங்களும் சொல்கிறாங்க, எனக்கு வந்து எனக்கும் தெரியுது நான் ரொம்ப ட்ரிகர் ஆகிடுறேன், ட்ரிகர் ஆகும்போது ரொம்ப பேசுகிறேன்னு எனக்கும் தெரியுது, பட் எனக்கு உடனே அதை மாற்றிக்க முடியல, அது முப்பத்தி மூணு வருஷமாக இருக்கிற ஒரு விஷயம், அது அது உடனே மாற்றிட முடியாது, அதுவும் இந்த மாதிரி மாற்ற முடியாது இல்லையா, அதுக்கு ஒரு டைம் வேணும் இல்லையா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் அப்படியே டிஸ்டர்ப் ஆகுறாங்க. கேம் ஆரம்பிக்குது. கேமில் பார்த்தீங்கன்னா கடைசியாக சாச்சனா, சிவா, ஜெஃப்ரி அண்ட் அருண் நிற்கிறாங்க. அருண் சொல்கிறாரு, இல்லை நான் போயிடணும், எனக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது, சாச்சனாக்கு எதுனா அடிபட்டுச்சுன்னா அது சின்ன பொண்ணு, அது இது அது மாதிரி அது வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்த கேமில் அருண் போயிடுறாரு. ஸோ இவங்க மூணு பேர் தான் இருக்கிறாங்க. மூணு பேரில் கடைசியில் அவங்களும் போயிடுறாங்க சாச்சனா. கடைசியில் ஜெஃப்ரி அண்ட் சிவா தான் விளையாடணும். இப்போ அந்த டைமில் என்ன சொல்லிடுறாங்கன்னா, பிக் பாஸ் யாராவது நீங்கள் நாமினேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அருணை கூப்பிடுறாரு சிவா. அப்புறம் அவர் வந்து ரயானை கூப்பிடுறாரு ஜெஃப்ரி. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, கே ஒரு ரெண்டு பேருக்கும் ஓகேவான்னு கேட்குறாங்க, ரெண்டு பேரும் ஓகேன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அருண் வந்து சிவாவுடைய டால் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கணும். இதுதான் கேம். இப்போ இப்போ ஆரம்பிக்குது கேமு. அப்போ அவர் கையில் எடுத்துகிட்டு ஓடுறாரு, ஓடிட்டார், ஃபஸ்ட்டு ஓடிட்டார் உள்ள அருண். அருண்கிட்ட வந்து அதுக்கு முன்னாடி அருண்கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னை காப்பாற்றி விட்டீங்க, உங்கள் உங்களுக்கு நான் ஒரு நன்றி கடன் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் நான் வந்து இது உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் விளையாடணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கு ஓகே தானேன்றாரு. ஓகேன்னு சொல்லிவிட்டு அவர் எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி ரயானும் எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு விளையாடுறாங்க. அருண் எடுத்துகிட்டு ஓடுறாரு. உள்ளே ஓடும்போது பார்க்குறாரு அதை, அது ஜெஃப்ரி டாலு. ஸோ ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அப்படி எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடுறாரு. உள்ளே வச்சிடுறாரு. சிவா தோற்று போயிடுறாரு, ஜெஃப்ரி தான் வின் பண்ணிடுறாரு. ஸோ இதை வந்து ஜாக்லினும் சாச்சனாவும் வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. அவங்க சா ஜாக்லின் சொல்கிறாங்க, you are very good soul அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இது பார்த்துட்டீங்க, இது வந்து ஜெஃப்ரி தான் சொல்லிட்டு, ஆனால் ஜெஃப்ரியை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிங்க, அது கிரேட் சோல் அப்படின்னு சொல்கிறாங்க. சாச்சனாவும் சொல்கிறாங்க, வண்டர்ஃபுல், உங்களை வந்து நான் எத்தனையோ ஏதோ தப்பாலாம் கூட நினச்சிருக்கேன், ஆனால் இன்றைக்கி தான் நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன் புரிஞ்சுக்கிட்டேன் நான் அப்படின்னு அவங்களும் ஒரே பாராட்டுறாங்க. ஸோ இதை வந்து உள்ளுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, எப்படி இப்படி பேசுகிறாங்க அப்படின்றது ஒரு அனாலிசிஸ் போகுது. அது முத்துவும் ஆனந்தின்னு நினைக்கிறேன். அப்போது அவங்களுக்கு வேண்டியவங்க இல்லையா, அதனால் அந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு, அதனால தான் அவங்க பாராட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அப்புறம் திருப்பி ஆனந்தியும் முத்துவும் பேசும்போது ஆனந்தி வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ரொம்ப வேலிட் கொஸ்டின் அது. நினச்சின்னு எடுத்துகிட்டு போயிட்டாரு, அங்கே போயிட்டு தான் ஜெஃப்ரின்னு தெரிஞ்சுது, ஆனால் அதை திருப்பி வைக்க முடியலன்னு அதை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒன்று நடக்கும்னு அவருக்கு முதல்லயே தெரியாதா? அப்படி இருந்ததுன்னா இவர் ஃபேர் கேம் ஃபேர் கேம்னு சொல்லி இப்போ வந்து இதை வச்சதுனால அவர் ஒரு ஃபேர் பர்சன்னு காமிச்சிக்கிறாரு. அப்போது அவர் சிவா கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லையா, நான் வந்து கிடச்சாலும் வச்சிருவேன், நான் ஃபேர் கேம் தான் விளையாடுவேன்னு அவங்ககிட்ட வார்ன் பண்ணியிருக்கணும் இல்லையா? அவன் வந்து சொல்லும்போது எப்படி ஏற்றுக்கிட்டார்? அப்போது அப்போ எப்படி இது ஒரு ஃபேர் கேம் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒரு வேலிட் கொஸ்டின் தான் அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக பெஸ்ட் பிளேயர்ஸ் எடுக்கிறாங்க. பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து ஜெஃப்ரி அண்ட் சாச்சனா வந்திருக்காங்க இந்த வாட்டி. ஸோ ஆக்சுவலாக அருணும் வந்தார். அருண் அண்ட் சாச்சனா வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல் ஓட்ஸ் வந்தது. பட் வந்து அருண் வந்து சாச்சனாக்கு போட்டு சாச்சனா கொடுத்துட்டாரு. ஸோ ஜெஃப்ரி அண்ட் சாச்சனா, ஜெஃப்ரிக்கு நிறைய I think ten votes வந்தது. இவங்க ரெண்டு பேரும் செவன் செவன் வந்தது. பட் இவர் சாச்சனாக்கு போட்டு சாச்சனாவை அனுப்பிட்டார். ஸோ ரெண்டு பேரும் இந்த வாரம் கேப்டன்சிக்கு அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட போகிறாங்க. வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், அதாவது தெரியாத கண்ணுக்கு தெரியாத மோசமான விளையாட விளையாடினவங்க அப்படின்னு யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அதில் வந்து மஞ்சரியும் ராணவும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசியில் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மஞ்சரி அண்ட் ராணவ் வந்து டாய்ஸாக மாறிட்டாங்க. இவங்க வந்து மற்றவங்க கீ கொடுக்குற தான், அவங்க அவங்க மற்றவங்க சொல்கிறத தான் செய்வாங்க, அவங்க தானாக கூட சாப்பிட மாட்டாங்க, யாரானா தான் ஊட்டி தான் விடணும் அப்படின்னு ஒன்று எல்லாம் சொல்லி அவ இது நமக்கு தான் கொடுத்துருக்காரு டாஸ்க் அப்படின்னு. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்கணும் நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரையும் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அடுத்தது சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.